வணக்கம். ராகவ விஷன் செய்திகளுக்காக சரிதா புண்ணியமூர்த்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். அரசுக்கு சொந்தமான இடங்களை திரைப்பட இயக்குனர் விக்னேஷ் சிவன் விலைக்கு கேட்டது சம்பந்தமாக சட்டப்பேரவையில் காரசார விவாதம். புதுச்சேரி ரொட்டிப்பால் ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு ஆணை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். சூசையப்பர் ஆலய ஆடம்பர தேர்பவனி திரளானோர் பங்கேற்பு. புதுச்சேரி சட்டப்பேரவை நிகழ்வை காண்பதற்காக வருகை தந்த காரைக்கால் அரசு பள்ளி மாணவர்கள் உற்சாகம். இனி விரிவான செய்திகள். அரசுக்கு சொந்தமான இடங்களை திரைப்பட இயக்குனர் விக்னேஷ் சிவன் விலைக்கு கேட்டது தொடர்பாக சட்டப்பேரவையில் விவாதம் நடத்தப்பட்டது. புதுச்சேரியில் பட்ஜெட் கூட்டத்தொடர் கடந்த 10ஆம் தேதி ஆளுநர் உரையுடன் தொடங்கி நடைபெற்று வருகின்றது. இதனையடுத்து கடந்த 12ஆம் தேதி நடப்பாண்டிற்கான நிதிநிலை அறிக்கையை முதலமைச்சர் ரங்கசாமி தாக்கல் செய்தார். தொடர்ந்து 7வது நாளாக பட்ஜெட் மீதான பொது விவாதமும் உறுப்பினர்களின் கேள்வி மற்றும் அமைச்சர்களின் பதிலும் இடம்பெற்று வருகின்றது. கேள்வி நேரத்தின் போது பேசிய பாஜக சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு, புதுச்சேரியில் அரசுக்கு சொந்தமான ஹோட்டல்கள், செயல்படாமல் உள்ள அரசு மில்லுக்கு சொந்தமான இடங்களை தனியார் விலைக்கு கேட்பதாக கேள்வி எழுப்பினார். இவரின் கேள்விக்கு ஆதரவாக சுயேட்சை திமுக சட்டமன்ற உறுப்பினர்களும் கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளித்த அமைச்சர் நமச்சிவாயம், அரசு இடங்களை இதுபோல் யாரும் கேட்க முடியாது, அதற்கு சட்டத்தில் எந்த இடமும் இல்லை என விளக்கம் அளித்தார். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இயக்குனர் விக்னேஷ் சிவன் புதுச்சேரி அரசு சுற்றுலாத்துறைக்கு சொந்தமான ஹோட்டலை அமைச்சரை சந்தித்து விலக்கி கேட்ட விவகாரத்தை சுட்டிக்காட்டி இந்த விவாதம் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் ரொட்டி பால் ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு ஆணை வழங்கப்பட்டது. புதுச்சேரி கல்வித்துறையில் கடந்த 2003ஆம் ஆண்டு முதல் ரொட்டி பால் திட்டம் தொடங்கப்பட்டது. இதற்காக 950 ஊழியர்கள் மாதம் 10,000 ரூபாய் சம்பளத்திற்கு பணியமர்த்தப்பட்டனர். இவர்கள் கடந்த 20 ஆண்டுகளாக சம்பளத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் என பலகட்ட போராட்டங்களை நடத்தினர். ஊழியர்களின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி 2023ஆம் ஆண்டு ரொட்டிப்பால் திட்ட ஊழியர்களுக்கு சம்பளம் 10,000 ரூபாயிலிருந்து 18,000 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என அறிவித்தார். அதன்படி ரொட்டிப்பால் ஊழியர்களுக்கு உயர்த்தப்பட்ட 18,000 ரூபாய்க்கு சம்பள உயர்வு ஆணை வழங்கும் நிகழ்ச்சி சட்டப்பேரவையில் நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி ரொட்டிப்பால் ஊழியர்கள் சிலருக்கு சம்பள உயர்விற்கான ஆணையை வழங்கினார். தற்போது சட்டப்பேரவை கூட்டம் நடந்து கொண்டிருப்பதால் ஊழியர்கள் அனைவரையும் சட்டமன்றத்திற்குள் அனுமதிக்கவில்லை. இதனால் ஊழியர்கள் அனைவரும் சட்டமன்ற வெளியே காத்திருந்தனர். தகவல் அறிந்து பேரவையில் வெளியேறி சட்டமன்றம் அருகே காத்திருந்த இடத்திற்கு சென்ற கல்வித்துறை அமைச்சர் மற்ற ஊழியர்களுக்கு ஆணை வழங்கினார். அப்பொழுது ஊழியர்கள் அமைச்சருக்கு மலர் தூவி வரவேற்று அவரது கைகளை பிடித்துக்கொண்டு கண்ணீர் மல்க நன்றி தெரிவித்தனர். சூசையப்பர் ஆலய ஆடம்பர தேர்பவனியில் திரளானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி பெத்தி செமினார் மேல்நிலைப் பள்ளியில் புனித சூசையப்பர் திருவிழா பள்ளி முதல்வர் பங்கு தந்தை தேவதாஸ் அடிகளார் தலைமையில் 3 நாட்கள் சிறப்புடன் கொண்டாடப்பட்டது. கடந்த 17ஆம் தேதி தொடங்கிய சூசையப்பர் திருவிழாவில் புதுச்சேரி கடலூர் உயர்மறை மாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்ட் கலந்து கொண்டு சிறு தேர்பவனி மற்றும் திருப்பலியை நிறைவேற்றினார். இதனைத் தொடர்ந்து 3ஆம் நாள் ஆடம்பர தேர்பவனி புதுச்சேரி கடலூர் உயர்மறை மாவட்ட முதன்மை குரு அருட்தந்தை குழந்தைசாமி தலைமையில் நடைபெற்றது. இதில் பல்வேறு பங்கு தந்தையர்களால் கூட்டு திருப்பலி நிறைவேற்றப்பட்டது. விழாவில் ஏராளமான பள்ளி மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள், பங்கு மக்கள் மற்றும் அருட்சகோதரிகள் கலந்து கொண்டனர். திருப்பலிக்கு பிறகு புனித சூசையப்பரின் ஆடம்பர தேர்பவனியை அருட்தந்தை சுவாமிநாதன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி ஆகியோர் ஆசீர்வதித்து தொடங்கி வைத்தனர். இந்த தேர்பவனி காந்தி வீதி, நீடராஜப்பர் வீதி, மிஷன் வீதி வழியாக புனித ஜென்மராக்கினி ஆலயம் சென்றடைந்தது. அங்கு இறை மக்களுக்கு அருட்தந்தையர்கள் நற்கருணை ஆசீர் வழங்கினர். இந்நிகழ்வில் அருட்தந்தை தேவதாஸ், ஃபாத்திமா அன்னை ஆலய பங்கு தந்தை மரிய அந்தோணி, பெத்தி செமினார் பள்ளியின் துணை முதல்வர் சின்னப்பன் உள்ளிட்ட இறை மக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி சட்டப்பேரவை நிகழ்வை காண்பதற்காக காரைக்கால் அரசு பள்ளி மாணவர்கள் வருகை தந்திருந்தனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் பிராந்தியம் நிரவி பகுதியில் உள்ள பாரதிதாசன் அரசு நடுநிலைப்பள்ளி மாணவர்கள் 54 பேர் ஆசிரியர்களுடன் புதுச்சேரி சட்டப்பேரவை நிகழ்வை காண வந்தனர். அந்த மாணவர்கள் சட்டப்பேரவை பார்வையாளர் அரங்கில் அமர்ந்து சுமார் 30 நிமிடங்களுக்கு மேலாக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நிகழ்வை பார்வையிட்டு மகிழ்ந்தனர்.
அந்த இருங்க, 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 வரேன். அந்த இருங்க, எல்லாருக்கும் அந்த மாதிரி சேப்பு கடை கொடுத்துட முடியாது. அந்த மாதிரி அந்த மாணவிகிட்ட இருங்க, நான் கொஞ்சம் இருங்க, நான் பேச இவருக்காக உதவி செய்யற விதத்துல வேற யாரோ அதுக்கு வாடகை கொடுக்குறாங்க.
முன்னாள் துணை சபாநாயகர் பாலன் தன் சொந்த செலவில் மாற்றுத்திறனாளிக்கு 3 சக்கர வாகனத்தை வழங்கினார். உழவர்கரை தொகுதி பாவன நகர் பகுதியில் மாற்றுத்திறனாளி ஒருவர் தொடர்ந்து அரசிடம் கோரிக்கை வைத்தும் இதுவரை அவருக்கு 3 சக்கர வாகனம் வழங்கப்படவில்லை. இதனை அடுத்து முன்னாள் துணை சபாநாயகரும் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான பாலனிடம் தெரிவித்தார். இதனை அடுத்து முன்னாள் துணை சபாநாயகர் பாலன் தன் சொந்த செலவில் மாற்றுத்திறனாளிக்கு 3 சக்கர வாகனம் வாங்கி கொடுத்தார். இந்நிகழ்ச்சியில் தொகுதி காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், MNR பேரவை அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் அப்பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி அண்ணா நகரில் அன் அகாடமி மைய திறப்பு விழா நடைபெற்றது. புதுச்சேரி அண்ணா நகர் 13வது குறுக்கு தெருவில் அன் அகாடமி நீட் JEE போட்டித் தேர்வுக்கான புதிய பயிற்சி மைய திறப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு போட்டித் தேர்விற்கான மையத்தை திறந்து வைத்தார். கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் முன்னிலை வகித்தார். மேலும் நெல்லித்தோப்பு சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் கலந்து கொண்டார். அன் அகாடமியின் சென்னை மண்டல தலைவர் கிருஷ்ணா, நீட் தேர்விற்கான இந்தியாவின் தலை சிறந்த கல்வியாளர் வாசிம் அகமது பத் ஆகியோரும் கலந்து கொண்டனர். விழாவில் புதுச்சேரி நகரம் மற்றும் கிராம பகுதிகளைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட மாணவர்கள், பெற்றோர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். சென்னை மண்டல தலைவர் கிருஷ்ணா கூறுகையில், இந்திய அளவிலான 50க்கும் மேற்பட்ட நகரங்களில் 75க்கும் மேற்பட்ட நம்பகத்தன்மை கொண்ட கோச்சிங் சென்டர்களையும் இந்தியாவின் பரந்த கற்றல் தளங்களையும் கொண்டுள்ள அன் அகாடமியின் போட்டித் தேர்விற்கான பயிற்சி மையம் புதுச்சேரி அண்ணா நகர் 13வது குறுக்கு தெருவில் திறக்கப்பட்டுள்ளது. இதனை மாணவர்கள் அனைவரும் தவறாமல் பயன்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொண்டார்.
பாண்டிச்சேரியில் அன் அகாடமி லான்ச் ஆயிருக்கு. இந்தியாஸோட best largest NEET coaching centre, IIT coaching centre பாண்டிச்சேரியிலேருந்து open பண்ணியிருக்காங்க.
அன் அகாடமி வந்து நமக்கு பாண்டிச்சேரியில் வந்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இதை சுற்றி இருக்கிற கிளஸ்டர் ஏரியா லைக் திண்டிவனம், விழுப்புரம், கடலூர், மற்ற நியர்பை இருக்கிற சிட்டிஸில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
25 செஷன் 1ல ஆல்மோஸ்ட் 920 பீப்புள் வந்து மோர் தென் 99% ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் அன் அகாடமிலேருந்து வந்திருக்கு. இந்த அன் அகாடமி சென்டர் வந்து லைக் பாண்டிச்சேரியில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
அன் அகாடமியோட 2024 அச்சீவ்மெண்ட்ஸு பார்த்தீங்கன்னா ஜேஇயில் வந்து 11,000 ப்ளஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து லேர்னர்ஸ் வந்து குவாலிஃபை ஆயிருக்காங்க. 10,000 லேர்னர்ஸ் வந்து டாப் 100க்குள்ளே வந்திருக்கிறாங்க. 5 ஸ்டேட் டாப்பர்ஸ் கொடுத்துருக்காங்க an academy. All India ranking கொடுத்துருக்காங்க. நீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 28,500 ப்ளஸ் லேர்னர்ஸ் வந்து குவாலிஃபை ஆயிருக்கிறாங்க.
Let's crack it.
Oussudu தொகுதி ராமநாதபுரத்தில் கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ராமநாதபுரத்தில் உள்ள இடங்களில் தண்ணீர் வெளியேறும் பகுதிக்கு 15 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் யூ வடிவ வாய்க்கால் அமைப்பதற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சருமான சாய் சரவணகுமார் முயற்சியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் அரசாணை பெற்று அதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் இளநிலை பொறியாளர் பிரதீப் குமார், பாஜக ஊசுடு தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, கிளை தலைவர்கள் பெரியசாமி, பாஜக கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பாமக ரமேஷ், ஐயப்பன், பாஜக தொகுதி நிர்வாகிகள் உலகு மல்லிகா, ஊசுடு சாலை மற்றும் குடிநீர் பொறுப்பாளர் கருணாகரன் உட்பட பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இப்பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்ற முதல் நாள் அமைச்சரின் அறிவுறுத்தலின்படி ஊடகப் பிரிவு மூலம் ராமநாதபுரத்தில் கடந்த 4 ஆண்டுகளில் நடைபெற்ற வளர்ச்சிப் பணிகளின் விவரங்களை துண்டு பிரசுரங்களால் தயார் செய்யப்பட்டு அனைத்து இல்லங்களுக்கும் வெற்றிலைப்பாக்கு, வாழைப்பழம் துண்டு பிரசுரம் வழங்கி பொதுமக்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. புதுவையில் ஆன்லைன் மூலமாக 9 பேரிடம் 1,18,00,000 ரூபாய் மோசடி செய்தது குறித்து புதுவை சைபர் கிரைம் போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். புதுச்சேரியை சேர்ந்த ராஜ்மோகன் என்பவர் சீனாவில் வேலை பார்த்து வருகிறார். இந்நிலையில் இவரை மர்ம நபர் ஒருவர் வாட்ஸ்அப் குரூப்பில் இணைத்துள்ளார். இதில் பங்கு சந்தையில் முதலீடு செய்து எவ்வாறு சம்பாதிப்பது என்பது குறித்து ஆலோசனையும் வழங்கியுள்ளனர். இதனை நம்பி ராஜ்மோகன் பல்வேறு தவணைகளாக 1,12,00,000 ரூபாய் முதலீடு செய்துள்ளார். பின்னர் பங்குச்சந்தையில் பல கோடி லாபம் கிடைத்துள்ளதாக காண்பித்துள்ளது. உடனே பங்கு சந்தையில் கிடைத்த லாபத்தை ராஜ்மோகனால் எடுக்க முடியவில்லை. அதன் பிறகே அவர் மோசடி கும்பலிடம் ஏமாந்தது தெரிய வந்தது. இதேபோல் முருங்கம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த அபிஷா என்பவர் 83,000 ரூபாயை முதலீடு செய்து மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்துள்ளார். மேலும் பாகூரைச் சேர்ந்த நிவேதா என்பவர் டெலிகிராம் மூலம் மர்ம நபர் ஒருவர் தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். அப்போது வீட்டில் இருந்தபடி அதிக பணம் சம்பாதிக்கலாம் என கூறியுள்ளார். இதனை நம்பி நிவேதா 5,06,000 ரூபாயை முதலீடு செய்துள்ளார். பின்னர் அவருக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை முடித்து அதில் சம்பாதித்த பணத்தை அவரால் எடுக்க முடியவில்லை. அதன் பிறகே அவர் மோசடி கும்பலிடம் ஏமாந்தது தெரிய வந்தது. தொடர்ந்து காரைக்காலைச் சேர்ந்த ஷாலினி 24,000 ரூபாயும், மூலக்குளத்தைச் சேர்ந்த முருகேசன் என்பவர் 7,500 ரூபாயும், புதுவையைச் சேர்ந்த லட்சுமி 8,000 ரூபாயும், முத்திரையர்பாளையத்தைச் சேர்ந்த வெங்கடேசன் 8,000 ரூபாயும், ரெட்டியார்பாளையத்தைச் சேர்ந்த சாந்தி 8,000 ரூபாயும், நல்லவாடு பகுதியைச் சேர்ந்த மகாராஜ் 6,000 ரூபாயும் என மோசடி கும்பலிடம் ஏமாந்துள்ளனர். மேற்கூறிய 9 பேர் 1,18,00,000 ரூபாய் மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்துள்ளனர். இதுகுறித்து பாதிக்கப்பட்டவர்கள் தனித்தனியாக புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். அதன் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் ஒரு கிராம் 8,310 ரூபாய். ஒரு பவுன் 66,480 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 1,110 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். அரசுக்கு சொந்தமான இடங்களை திரைப்பட இயக்குனர் விக்னேஷ் சிவன் விலைக்கு கேட்டது சம்பந்தமாக சட்டப்பேரவையில் காரசார விவாதம். புதுச்சேரி ரொட்டிப்பால் ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு ஆணை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். சூசையப்பர் ஆலய ஆடம்பர தேர்பவனி திரளானோர் பங்கேற்பு. புதுச்சேரி சட்டப்பேரவை நிகழ்வை காண்பதற்காக வருகை தந்த காரைக்கால் அரசு பள்ளி மாணவர்கள் உற்சாகம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.